வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, பூலோகம் வந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன செய்தார் தெரியுமா? ஒரு நாள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பூலோகம் வந்து மானிடரை எல்லாத்தையும் பார்த்துட்டு செல்லலான்னு நகர் வீதி உலா வந்திருக்காரு. சாதாரண மனிதர் உருவுல இருந்ததுனால ஸ்ரீகிருஷ்ணரை யாருக்குமே அடையாளம் தெரியல. ஆனா ஒரே ஒரு பக்தர் மட்டும் ஓடி வந்து, அப்பனே, பூலோகத்திற்கு வந்த உங்களை சந்தித்ததில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னாராம். அதற்கு ஸ்ரீ கிருஷ்ணரோ, பரவாயில்லை, சாதாரண மனுஷ உருவுல வந்தா கூட கண்டு கொண்டாயே, சரி, நான் பூலோகத்துல சில மனிதர்களை சந்திக்க வேண்டி உள்ளது, என்னோட கூட வாங்க அப்படின்னு சொன்னாராம். பக்தரும் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரோட அழைப்புக்காக அவர் கூட சென்றாராம். சிறிது தூரம் போனதும், பக்தா, எனக்கு தண்ணி தாகமா இருக்கு, இந்த செல்வந்தர் வீட்டுல போய் தண்ணி வாங்கிட்டு வா அப்படின்னு கட்டளையிட்டாராம். பக்தரும் மறுப்பேதும் சொல்லாம அந்த செல்வந்தர் வீட்டுல போய் கதவை தட்டுனாராம். வெளியே வந்த செல்வந்தரிடம் பக்தன் சொன்னாராம், பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வந்திருக்காங்க, உங்க வீட்டுல ஒரு சொம்பு தண்ணி வாங்கிட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அந்த செல்வந்தனும், யாராக இருந்தாலும் சரி தண்ணீர் தர முடியாது, அப்படி கொடுத்தா எங்க வீட்டுல இருக்க செல்வமும் தங்காது, தண்ணீர் இல்லைன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டாராம். பக்தனும் ஏமாற்றத்தோடு திரும்பி வந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணரிடம் தண்ணி தர முடியாதுன்னு அலட்சியமாக சொல்லிவிட்டார் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு பகவான் ஸ்ரீகிருஷ்ணரோ சிரிச்சுக்கிட்டே, இந்த செல்வந்தனுக்கு மேலும் பொன்னும் பொருளும் வந்து சேரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீகிருஷ்ணர் மேலும் அப்படியே நடக்க ஆரம்பிச்சாரு. பக்தருக்கோ ரொம்ப குழப்பமாயிடுச்சு. ஆனாலும் அவர் பின்னாடி நடந்து போனாராம். அடுத்து அவங்க சென்றது ஒரு தனி குடிசை வீடு. அங்கு குழந்தைகள், கணவன், தாய், தந்தையர் இல்லாமல் அனாதையா ஒரு வயதான பெண்மணி மட்டும் வசித்து வந்தாங்களாம். ஒரு வயதான மாடு வளர்த்து அதுல வர்ற பாலை வித்து அந்த பணத்துல தன்னுடைய சுய தேவைகளை பூர்த்தி செஞ்சிட்டு வந்தாங்க அந்த அம்மா. ஆனா ஸ்ரீகிருஷ்ணர் மேல் அளவு கடந்த பக்தி கொண்டவரா அவரு. அந்த பெண்மணி வீட்டுக்கு முன்னாடி போய் நின்ற பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இந்த வயதான பெண்மணி வீட்டுல போய் தண்ணி வாங்கிட்டு வான்னு பக்தர்கிட்ட சொன்னாராம். சரி என்று பக்தனும் சொல்லிட்டு பெண்மணியிடம் சென்ற பக்தர், பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் உங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாரு, தாகமா இருக்கான், தண்ணீர் கொடுங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு வயதான பெண்மணி, நான் அனுதினமும் தொழும் என்னுடைய பெருமாள் கிருஷ்ணரே வந்திருக்காரா என்று மிக்க மகிழ்ச்சியுடன் ஓர் பாத்திரத்தை எடுத்து சுத்தம் செஞ்சு அதுல சுத்தமான நீரை எடுத்துட்டு வந்து கிருஷ்ணரிடம் கொடுத்து வணங்கி நின்னாங்களாம். தண்ணீர் பருகியதும் ஸ்ரீகிருஷ்ணரை பார்த்த பிரமிப்பிலே அவங்க நிக்க, பகவான் ஸ்ரீகிருஷ்ணரோ சிரிச்சுக்கிட்டே வருகிறேன்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பித்தாராம். கொஞ்ச தூரம் நடந்ததும் அந்த வயதான பெண்மணி வைத்திருந்த மாட்டை பார்த்து கிருஷ்ணர், இந்த பசுமாடு இறந்து போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சாராம்.
முதல்ல ஒரு செல்வந்தர் வீட்டுக்கு போனோம். அவர் தண்ணீர் இல்லைன்னு சொன்னாரு. அவருக்கு மேலும் செல்வம் சேரட்டும்னு சொன்னீங்க. இரண்டாவதா ஒரு வயதான பெண்மணி வீட்டுக்கு போனோம். அவங்க தண்ணி தந்து தாகத்தையும் தீர்த்தாங்க. அவங்களோட மாடு செத்து போகட்டும்னு சொல்லிட்டீங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு சாபமும் செல்வ செழிப்போடு இருப்பவங்களுக்கு வரமும் தந்திருக்கீங்க. இதுதான் இறைவனோட தீர்ப்பா அப்படின்னு கேட்டாராம் அந்த பக்தர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்னார், பக்தா, உனக்கு புரியும்படியே சொல்றேன் கேள். எவன் ஒருவன் அளவுக்கு அதிகமா பொன்னையும் பொருளையும் தேடி அலைகிறானோ அவன் நிம்மதியை இழக்கிறான். அதனால்தான் அவனுக்கு மேலும் பொன்னும் பொருளும் சேரட்டும்னு சாபம் கொடுத்தேன். அதை நீ வரம்னு நினைச்சுக்கிட்ட. இரண்டாவதா, அனாதையாக இருந்த அந்த வயதான பெண்மணிக்கு என்னுடைய தீவிர பக்தை, அவளுக்கு இந்த பூலோகத்துல இருக்க ஒரே பிடிப்புனா இந்த வயதான பசுமாடுதான். அது இறந்துட்டா அந்த பெண்மணியும் இறந்துடுவா. அவளுக்கு மேலோகத்துல என்ன அனுதினமும் வழிபாடு செய்ததற்காகவும் நல்ல உள்ளத்திற்காகவும் சொர்க்கத்தையே தயார் செய்து வச்சிருக்கேன். அவள் மேலோகத்திற்கு வந்தா சந்தோஷமா காத்துக்கொள்வேன் அப்படின்னு சொல்லி நான் வந்த வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்தனை ஆசீர்வதித்து மாயமாய் மறந்து போனாராம். தன் பல வாழ்வியல் சூட்சமங்களை அறிந்தவனாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சென்ற திசையே பார்த்து கையை கூப்பி தொழுது நின்றாராம். என்ன நேயர்களே, கிருஷ்ணன் சொன்ன வாழ்வியல் சூட்சமம் சரிதானே? மேலும் இது போல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.